காலில் உரசக்கூடாது. எல்லாம் ரூல்ஸை மாத்தி மாத்தி சொல்லாத, கரெக்டா சொல்லு.
ஏ கா காலில்
கரெக்டாக சொல்லிட்டு இருக்கோம், நீங்க வந்து பாத்துக்கோ. கரெக்டாக சொல்றோம், வெயிட் பண்ணு.
அதான் தாங்கக்கூடாது, அப்படி தாங்கக்கூடாதுண்ணே.
ரெண்டு காலை ஒட்டு வைங்க, ரெண்டு காலை ஒட்டு வைங்க, எல்லாம் கரெக்டு தான். காலை வைங்க. சரி, ரெடியா? நம்ம கொஞ்சம் நம்ம வாலண்டியர்ஸ் கொஞ்சம் வெளியாங்க, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும் கேம். செல்போன் எடுக்காத தவிர மத்த வெளியாங்க.
ரெண்டு காலையும் ஒட்டி வச்சோம்னா ஈஸியா நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. ரெண்டு காலையும் ஒட்டி வச்சோம்னா கரெக்டா சொல்லலாம்.
தண்ணீர் கேன் தாங்குதல்.
கைதான் நம்ம போது. ரெடி, டூ,
கூட்டுங்க. எவ்வளவு நேரம் நிக்காங்கன்னு பாருங்க. டைமிங் டைமிங் வேண்டாம். யாரும் அதிக நேரம் நிக்காங்கன்னு பாப்போம்.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் வாங்க. அப்படியே கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
என்ன கை தட்டுங்க.
வெரி குட். அப்படியே வச்சிருக்கீங்க, உங்க பிரச்சனை கிடையாது. கை தட்டுங்க. நீங்க ரிலீஸ் பண்ண ஒரு கோணம் இல்லை.
யார் ஜெயிப்பா பாப்பா? கை தட்டுங்க.
கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வெயிட்டு சும்மா சாதாரண பேசுறாங்க.
நாற்பது கிலோ, நாற்பது கிலோ,
அதாவது ரெண்டு குடமும் ரெண்டு கால் லிட்டர் இருக்கு.
முப்பத்தாறு லிட்டரு.
அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான ஆண்களுக்கான ஐஸ் பார் தாக்குதல். ராம்குமார் போயிட்டு ஐஸ் பார் வாங்க.
ராம்குமார் எங்க நடிக்கும்.
ஐஸ் பார்னா ஈஸியா நினைச்சாங்க, அது கஷ்டம் தான். ஆ ஓகே ஓகே. ஆ
மெதுவா வைங்க,
உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
கால் வைக்காங்க, காலை வேணாம்.
பையா பையா
என்ன வேணாலும் பாத்து பாத்து
கை தட்டுங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
நம்ம ஆள் கொஞ்சம் வெளியே வாங்க.
காலில் பேலன்ஸ் பண்ணாதுங்க, காலில் பேலன்ஸ் பண்ணாங்க.
நடந்துக்கிட்டே இருங்க. முடியலைன்னா கீழே வச்சிருங்க, கீழே போட்டாதீங்க. கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கொஞ்சம் இங்க வாங்க. கொஞ்சம் வந்து உற்சாகப்படுத்துங்க.
கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டா நில்லுங்க, காலில் பேலன்ஸ் பண்ணாதுங்க.
ஆ ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். மூணு பேர் விட்டுறாங்க.
யார் ஜெயிப்பா? மூணே பேரு, மூணு பேரு. யார் ஜெயிப்பா? நாற்பது நாற்பது கிலோ ஒத்த கை.
கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பாகுபலின்னு சொல்லலாம். அது கூட அட்டைப்பட்டி தான்.
கேடு கேடு, இருநூத்தம்பது ரூபா.
இது கேனு.
முதல்ல அருணா, ரெண்டாவது கணேசன். வாழ்த்துக்கள் எங்க கேஜிசி சார்பாக வாழ்த்துக்கள்.